வாராகி, என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, என்னம்மா வாழ்க்கையில் தோல்வியாக இருக்கிறது, தோல்வியை என்னால் சமாளிக்கவே முடியவில்லை என்று நினைக்கிறாயா? உன்னை பார்த்துதான் இந்த செய்தியை சொல்லலாம் என்று வந்தேன். தோல்வி என்பது வெற்றியின் முதல் படி. இந்த தோல்வி என்பது ஒரு மிகப்பெரிய விஷயத்தை சொல்லிக் கொடுக்கும். மற்றவர்கள் யார், நீ யார் என்பதை சொல்லிக் கொடுக்கும். உங்களுடைய கனவுகளையும் முயற்சிகளையும் உழைப்புகளையும் எப்பொழுதும் எந்த ஒரு விஷயத்திலேயும் கைவிட்டு விடாதீர்கள். தோல்வி அடைந்து விட்டோமே என்ற ஒரு எண்ணத்தினால் கைவிட்டு விடாதீர்கள். ஒன்று நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், தோல்வி என்பது முடிவல்ல, அது ஒரு புதிய தொடக்கம். ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாலும் பல தோல்விகள் ஒளிந்திருக்கிறது. புரிகிறதா? ஒவ்வொரு வெற்றி இருக்கு. ஒரு நபர் வெற்றி அடைந்திருக்கிறான் என்றால் அவனுக்கு பின்னாலும் பல தோல்விகள் ஒளிந்திருக்கிறது. ஒரு முறை ஒருவன் வெற்றி தோல்வி அடைகிறான் என்றால் தோல்வி அடைந்து விட்டோமே என்று அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விடக்கூடாது. அதற்கு பதிலாக முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். ஒரு வழி இருக்கிறது வெற்றி அடைவதற்கு. தோல்வி எவ்வளவுதான் அடைந்தாலும் அதை கண்டு கொள்ளாமல் மேலும் மேலும் ஏறிக்கொண்டே இருப்பதுதான் புத்திசாலித்தனமாகவும். இந்த தோல்வியினால் புத்திசாலியாக ஆகுகிறீர்கள், வலுவானவர்களாக ஆகுகிறீர்கள். புரிகிறதா? நிறைய தோல்வியை பார்த்து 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 ரொம்ப தெம்பானவர்களாக மாறிவிடுகிறீர்கள். அடுத்த முறை முயற்சிக்கும் போது பழைய தவறுகளை எல்லாம் தவிர்த்து புதிய வழியில் முயற்சி செய்தால் போதும், எல்லாமே நல்லதாக நடக்கும். ஒரு குழந்தை நடப்பதற்கு முயற்சி செய்யும் பொழுது பல முறை கீழே விழுகிறது. ஆனால் அது கீழே விழுந்தால் நடக்காமல் போவது இல்லை. மீண்டும் மீண்டும் எழுந்து முயற்சி என்பதை செய்து செய்வதன் மூலமாக அது நடப்பதை கற்றுக்கொள்கிறது. அது போலவே வாழ்க்கையும் நீங்கள் செய்யும் தவறுகளிலிருந்து அடைந்த தோல்விகளிலிருந்து கற்றுக்கொண்டு முன்னேற வேண்டும். தோல்வி என்பது ஒரு பாடம், அது நன்மை. இன்னும் சிறப்பாகவே முயற்சி செய்கிறது. அது உங்களுக்கு நன்மைகளையும் வலிமைகளையும் உறுதியாக்கவும் மாற்றுகிறது. நமது இலக்கை அடைய வைக்கிறது. பாதையின் புதிய ஒரு பாதையை தோல்வியோ உங்களுக்கு காட்டுகிறது. எனவே தோல்வியை கண்டு பயப்பட வேண்டாம். அதை ஒரு ஆசிரியராக மனதில் வைத்து கொள்ளுங்கள். எது உங்களுக்கு உங்களுக்காக படைக்கப்பட்டு இருக்கிறதோ அது நல்லபடியாகவே உங்களுடைய கையில் வந்து சேர்ந்துவிடும். அதற்கு பதிலாக உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்காமல் போகாது. இந்த வாராகியானவள் உங்களுக்கு இவ்வளவு தூரம் வந்து பேசுகிறேன் என்றால் நீங்கள் நலமுடன் வாழப்போகிறீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கண்ட சோதனைகள் அனைத்தும் முடிவுக்கு வரப்போகிறது என்பதே அர்த்தமானது. நன்மைகள் வளரட்டும். உங்கள் வாழ்க்கையில் கிடைத்தது எப்பொழுதும் நிலையாக இருக்கட்டும். இதுவரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் தோல்விகளை பார்த்துவிட்டேன் பார்த்துவிட்டேன் என்று ஏங்கியது அனைத்தும் போதும். நீங்கள் என்னென்னலாம் நினைத்து வாழ்க்கையில் முயற்சிகளை செய்கிறீர்களோ அந்த முயற்சிகள் அனைத்தும் இனிமேல் வெற்றிதான். ஏன் தெரியுமா? நான் உனக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லி கொடுத்து விட்டேன். இது மாதிரி தான், இந்த மாதிரி செய், அந்த மாதிரி செய்யின்னு சொல்லி கொடுத்துட்டேன். அப்படியே உன்னுடைய வாழ்க்கையில தோல்வி அடைகிற மாதிரி நீ முயற்சி செய்கிற காரியம் தோல்வி அடைவது போல இருந்தால் அந்த தருணத்தில் மனதார நீ ஒரே ஒரு முறை வாராகி என்று கூப்பிடு. நிச்சயமாக இந்த வெற்றியின் நாயகி அந்த தோல்வியிலிருந்து உன்னை காப்பாற்றுவேன். எல்லாவற்றுக்கும் ஒரு நல்ல வழி பிறக்கும். எல்லாருக்கும் நல்ல வழி பிறக்கும். எனக்கு பிறக்குமா என்று நீ கேட்கிறாய். உன்னுடைய மனதில் இருக்கும் கேள்விகள், மனதில் இருக்கும் விஷயங்கள் புரிகிறது. உன்னுடைய வாழ்க்கையிலேயும் நல்ல வழி பிறக்கும். சொல்ல போனால் பிறந்து விட்டது என்பதை தான் சொல்ல வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல வழி பிறந்து விட்டது. நீயும் பல நாளாக கஷ்டப்படுகிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய தொழிலால் முன்னேற்றம், அந்த தொழிலால் நிறைய நிறைய வ- வருமானம், அந்த தொழிலால் உனக்கு நல்லது. அதே நேரம் உனக்கு பிடித்த வாழ்க்கை, பிடித்த துணை என்று எல்லாம் உனக்கு பிடித்ததாகவே நடக்கும். நன்மைகளும் மலரட்டும். எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் உனக்கு நிலையாகவே கிடைக்கட்டும். எதிர்பார்த்த ஒவ்வொன்றும், எதிர்பார்த்த ஒவ்வொரு தருணங்களும் உன் பக்கத்திலேயே வந்துவிட்டது. அதனால் எனக்கு இது நடக்கவில்லை, அது நடக்கவில்லை என்று போட்டு குழப்பிக்கொள்ளாமல் எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். வாராகியை நம்பிவிட்டேன். வாராகியானவள் உனக்கு நல்ல விதமான விஷயத்தையே செய்து கொடுப்பாள் என்று நம்புங்கள். நீங்கள் நம்பிக்கை வைத்தால் நான் அதை கெடுப்பதற்கு நான் எப்பொழுதும் உங்கள் எதிரி அல்ல. நீங்கள் நம்பிக்கை வைத்து விடுங்கள். இந்த ஒரு விஷயத்தை நினைத்து வாராகி எனக்கு செய்து கொடுப்பாள் என்று நம்பிக்கை வைத்து விடுங்கள். நீங்கள் நம்பிக்கை வைத்த காரியத்தில் இந்த வாராகி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு திருப்பத்தையே கொடுப்பேன். அதாவது நன்மைகளையே செய்து கொடுப்பேன். அலட்சியம் வாழ்க்கையில் என்றும் வேண்டாம். ஒவ்வொரு நிமிஷத்திலேயும் வாழ்க்கையில் அலட்சியங்கள் வேண்டாம். அலட்சியம் இல்லாமல் வாழ்க்கையை வாழப்பார். எத் இத்தனை நாள் ஏதாவது சொல்ல வந்தால் அலட்சியமாகவே இருந்தாய். ஆனால் இனிமேல் அலட்சியத்திற்கு இடம் கொடுக்காமல் நிதானமாக ஒவ்வொரு காரியத்தையும் எடுத்து செய்வதற்கு முயற்சிகளை செய். தோல்வியடைந்து விடுவோம் என்ற பயத்தோடு எந்த காரியத்திலேயும் இறங்க வேண்டாம். தோல்விகள் இல்லாமல் வெற்றிக்கான காலம் இது என்று நம்பிக்கையோடு, இந்த வெற்றியின் நாயகி மீது நம்பிக்கையோடு எடுத்து ஒவ்வொரு விதமான பாதத்தையும் அடிகளை எடுத்து வை. நீ எடுத்து வைக்கும் அடிகள் மொத்தமும் வெற்றிக்கான அடிகள் மட்டுமே. புரிந்ததா நான் சொல்லும் விஷயங்கள்? கண்ணீரை துடைத்துக்கொள். தினம் தினம் அழுது கொண்டே இருந்தால் உடம்புதான் வீணாக போகும். கண்ணீரை துடைத்துவிட்டு வாழ்க்கையில் செழிப்போடு இருக்க பாருங்கள். நீங்கள் அழுவதினால் எதுவும் மாறப்போவதல்ல. கர்ம வினையை அனுபவிக்கத்தான் போகிறீர்கள். உங்களுடைய வாழ்க்கையை காலத்திடம் ஒப்படையுங்கள். காலம் நிச்சயமாக உங்களுக்கு பிடித்தமானதையே செய்யும். இப்பொழுது சோதனை கூடிய சீக்கிரமாக இதே வாழ்க்கை சாதனையாக கூட மாறும். எப்பொழுதும் எல்லா நாளும் உன் கூடவே இருந்து உன்னை வாழ வைப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.